Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosai, chapati, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney ரெசிபிங்க. இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே நல்லா அடிகனமான கடாயை சூடுபடுத்தியிருக்கேன். கடாய் சூடானதும் இதில் 100 கிராம் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த பக்குவம் வந்ததும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து சட்னிக்கு தாளிப்பு கொடுக்குறேங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் தாளிப்பு கலவி ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றியாச்சுங்க. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு பழம் மட்டும் சேர்த்துருக்கேன், நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம் தக்காளி நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிருந்து இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குங்க. வெங்காயம் தக்காளியோட உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வெங்காயம் தக்காளி மிளகாலாம் நல்லா சூடு முழுமையாக ஆறட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை வந்து தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்குங்க. இதில் கொஞ்சமாக புளி, ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை நம்ம தாளிப்பு கலவை தாளித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட chutney சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சுட சுட இட்லியோட, தோசையோட, சப்பாத்தி, ரொட்டியோட, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் இந்த chutney ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ரொம்ப சுவையான இந்த chutney recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் இதே அளவுடன் chutney recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.